முட்டாள் கழுதையும் புத்திசாலி ஜீப்ராவும். ஒரு நாள் காலையில சோனு புறாவோட சத்தத்தை கேட்டு எல்லா விலங்குகளும் கண்ணு திறந்து பார்த்துச்சுங்க.
எல்லா காட்டுவாசிங்க சரியா கேளுங்க. இந்த காட்டுக்கு கோல்டி சிங்கம் இல்லைன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு சித்தி புலி வந்துகிட்டே இருக்கு. எல்லாருமே ஜாக்கிரதையா இருங்க.
அதை கேட்டதுமே டங்கி கழுதையோட காது நேரா ஆயிடுச்சு. அது யோசிச்சுது,
சித்தி புலியா? இதை பேரை கேட்கும்போது இது கொஞ்சம் சின்ன புலியா இருக்கும் போலயே. சிங்கராஜா காட்டுல இல்ல. இப்போ அதை கொன்னு இந்த காட்டை காப்பாத்துன காட்டுவாசிங்களுக்கு நான் ஹீரோ மாதிரி தெரிவேன்.
அப்படின்னு சொல்லி டங்கி கழுதை அங்கிருந்து வேகமா ஓட ஆரம்பிச்சுது.
அடோ டங்கி, நீ எங்க போய்கிட்டே இருக்க? சித்தி புலி வந்து உன்னை கொன்னு போட்டுரும், ஜாக்கிரதை.
வழியில டங்கிய நிறைய பேர் தடுத்து நிப்பாட்டினாங்க. ஆனா யார் பேச்சையும் மதிக்காம டங்கி வேகமா ஓடுனா. அது காட்டோட அந்த பகுதிக்கு போய் சத்தமா கத்துச்சு.
ஏய் பித்தி புலியே, நீ எங்க இருக்க? உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா ஏன் காட்டுக்கே வந்திருப்ப நீ?
அதை கேட்டு ஒரு பெரிய பயங்கரமான புலி புதருக்குள்ள இருந்து வெளியில வந்துச்சு.
அட என்ன இது, நான் முடிவு பண்ணது தப்பா படிச்சோ? ஐயோ ஐயோ கடவுளே, இதை பேரை கேட்கும்போது நான் ரொம்ப சின்னதாக இருக்கும்னு நினச்சேன். இப்போ பார்த்தேன்.
நீதான் என்ன கொல்ல வந்திருக்கியா? இரு, உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
அப்படின்னு சொல்லிக்கிட்டே அது டங்கியை நோக்கி வந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா அதுக்குள்ள சிங்கராஜா அங்க வந்துட்டாரு.
என் காட்டுக்கு வந்து என் காட்டு வாசிங்களை தொட பாக்குறியா? உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
அப்படின்னு சொல்லி அது உடனே புலிய தாக்க ஆரம்பிச்சுது. அத பயங்கரமா காயப்படுத்திடுச்சு.
சிங்கராஜா, இதுக்கு நான் கண்டிப்பா பழி வாங்கியே தீருவேன். டங்கி, நீ ஒரு கழுதையா இருந்து அந்த புலிகிட்ட எதுக்கு சண்டை போட வந்த?
அது பேர் பித்தின்னு சொன்னாங்க. நான் என்ன யோசிச்சேன்னா சின்ன புலியாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் அது எரும மாடு மாதிரி இருக்குது.
இத கேட்டு சிங்கராஜா ஹஹஹான்னு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
<laughs>
அடுத்த நாள் டங்கி கழுத கருப்பு மலையை நோக்கி நடந்து போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ அது அங்க ஒரு ஜீப்ராவை பார்த்துச்சு.
வாங்கம்மா, வாங்க வாங்க, மந்திர செடியோட மந்திரத்தை பாருங்க. ஒரு இலை சாப்பிட்டா பத்து நிமிஷத்துக்கு மாயமா மறைஞ்சிருவீங்க.
என்ன சொன்னேன்? ஒரு இலை சாப்பிட்டா பத்து நிமிஷம் மறைஞ்சிருவோமா? என்னை யாராலையும் பார்க்க முடியாதா?
ஆமா, பார்க்க முடியாது. வேணா நீயே சாப்பிட்டு பாரு.
ஆ சரி சரி, இப்போவே சாப்பிட்டு பார்க்குறேன்.
அப்படி சொல்லி அது ஒரு இலைய சாப்பிட்டுச்சு. அப்போ அங்க நின்னுகிட்டு இருந்த ரெண்டு முயல்கள் இப்படி கத்துச்சு. அடட, இந்த கழுதை எங்க காணாம போச்சு? இப்பதானே இங்க இருந்துச்சு.
அடே, நிஜமாவே நான் உங்களுக்கு தெ தெரியலையா?
அட டங்கி, அவங்களுக்கு மட்டும் இல்ல, எனக்கு கூட நீ தெரிய மாட்டேங்கிற. எங்க இருக்க?
அத கேட்டு டங்கி டான்ஸ் ஆட ஆரம்பிச்சுது.
எப்போ இருக்கு பாரு சங்கதி.
டங்கி, பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நீ எனக்கு தெரியற.
ஆ சரி, எனக்கு இன்னும் ரெண்டு இலை கொடு.
இந்தா, நீ முத கஸ்டமர் இல்ல, அதனால ஃப்ரீயா கொடுக்கற.
அந்த ரெண்டு இலையை எடுத்துக்கிட்டு டங்கி அங்கிருந்து போயிடுச்சு. இந்த பக்கம் சிங்கராஜா காட்டுல சுத்திக்கிட்டு இருந்தப்போ ஒரு குகைக்குள்ள இருந்து அதுக்கு ஏதோ சத்தம் கேட்டுச்சு.
சிங்கராஜா, என்னை காப்பாத்துங்க, இல்லைன்னா இவங்க என்னை கொன்னு போட்டுருவாங்க. நான் உங்க காட்டில் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிற ஒரு ஆடு.
அட, இந்த குகையில ஒரு ஆடு போய் மாட்டிக்கிச்சு போல. நான் அதை காப்பாத்தியாகணும்
அப்படின்னு சொல்லி சிங்கராஜா அந்த குகைக்குள்ள போயிட்டாரு. அப்போ சிங்கராஜா அங்க ரெண்டு புலிங்க இருக்கிறத பாத்துச்சு.
நீங்க ரெண்டு பேரா? அந்த ஆடு மாதிரி கத்துனது நான் தான். <laughs> உன்னை என்னோட வலையில விழ வைக்க. <laughs>
சிங்கராஜா எதுவும் பண்றதுக்கு முன்னாடியே ரெண்டு புலிகள் ஒன்னா சேர்ந்து சிங்கத்தை தாக்க ஆரம்பிச்சுதுங்க. அப்பதான் அந்த பக்கமா சோனுப்புறா போய்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு சிங்கராஜா கத்துற அந்த சத்தம் கேட்டுச்சு.
அடு, இது சிங்கராஜாவோட குரலாச்சே.
அது உடனே குகைக்குள்ள பறந்து போச்சு. அப்ப சிங்கராஜா கூண்டுல அடப்பட்டு இருந்ததை அது பார்த்துச்சு.
நீங்க ரெண்டு பேரு என்னை ஏமாத்தி இங்க அடைச்சி வச்சிட்டீங்க இல்ல? ஒருத்தர் ஒருத்தரா என்கிட்ட வந்திருந்தா நான் யாருன்னு ரெண்டு பேருக்குமே காட்டிருப்பேன்.
அட, அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு தெரியும். அதுக்கு தான் இந்த மாதிரி நாங்கள் வலை வீசினோம்.
ஐயோ கடவுளே, ராஜாவோட உயிருக்கே ஆபத்து. ராஜாவை காப்பாத்த நான் ஏதாச்சும் பண்ணி ஆகணும்
சோனுப்புறா காட்டுல இருக்கிற எல்லா விலங்குகள் கிட்டயும் இந்த விஷயத்த சொல்லுச்சு. உடனே காட்டுல இருக்கிற எல்லா விலங்குகளும் ஒரு சபையை கூட்டினாங்க.
நாம சிங்கராஜாவை காப்பாத்தியாகணும். ரெண்டு புலிய ஒன்னா தோக்கடிக்கிறதுக்கு எந்த விலங்கு இருக்கு? ஆ?
அப்படி அவங்க எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா யாருக்குமே அந்த குகைக்குள்ள போய் புலிங்களோட போராடி சிங்கத்தை மீட்டுட்டு வர தைரியம் கிடையாது. அப்போ கழுதை யோசிச்சுது.
இதுதான் சரியான நேரம். பெரிய பெரிய டைலாகெல்லாம் போட்டு சிங்கராஜாவை காப்பாற்ற நான் போகிறேன் கண்டிப்பாக. குகைக்கு உள்ளே போனதும் இலையை சாப்பிட்டு நான் மாயமாக மறைஞ்சிடுறேன். சிங்கராஜாவை ஈஸியாக நான் விடுதலை பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் நான் இந்த காட்டோட ராஜாவாக மாறிடுவேன். நீங்கள் இப்படியே பேசிக்கிட்டே இருங்க, சரியா? நான் எங்களோட சிங்கராஜாவை காப்பாற்ற கண்டிப்பாக போவேன், அதுவும் தனியாக.
அதை கேட்டு அங்கிருந்தவங்க எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. கழுதை அதோட தலையை தூக்கிக்கிட்டு தைரியமா நடந்து போச்சு. அது குகையை நோக்கி நடக்க ஆரம்பிச்சுது. குகைக்குள்ள போய் அதை பார்த்துச்சு. சிங்கம் கூண்டுல அடப்பட்டு இருந்துச்சு. ரெண்டு புலிங்களும் பக்கத்துல தான் நின்னுக்கிட்டு இருந்துச்சு.
என்ன இது? சிங்கராஜாவை காப்பாத்த ஒரு கழுதை வந்திருக்கு.
இந்த கழுதை தான் உங்கள் எல்லாருக்கும் முன்னாடி காப்பாற்றி கூட்டிகிட்டு போகிறவன் தெரியுமா?
அப்படி பண்றியா நீ?
அப்போ டங்கி அதோட முதுகுல வச்சிருந்த அந்த இலை ரெண்டுத்தையுமே கீழே போட்டுச்சு. அதுக்கப்புறம் அவங்க முன்னாடியே அந்த இலைகளை சாப்பிட்டுச்சு. அதை பார்த்து அந்த ரெண்டு புலிங்களும் ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க.
என்ன ஆச்சரியமா இருக்கேன்? இப்போ நீங்கள் என்னை பார்க்கவே முடியாது.
அப்படி சொல்லி அது சிங்கராஜாவோட கூண்டு கிட்ட போச்சு. அந்த கூண்டை திறக்க முயற்சி பண்ணுச்சு. அப்ப கோல்டி சொல்லுச்சு.
உன்னோட காட்டுல விதவிதமா கார்ட்டூன் எல்லாம் இருக்கு போலயே. என்னால சிரிப்பை அடக்கவே முடியல.
அப்படி சொல்லி அந்த புலி டங்கிய உதைச்சுது.
ஆ, என்ன இது? உனக்கு நான் தெரிறேன்னா? நான் இலைய சரியான்னு தானே சாப்பிட்டேன்.
என்ன ஆச்சுன்னு கூண்டுக்குள்ள போய் யோசி, சரியா?
இல்லை.
நண்பர்களே, டங்கி கழுதையா இருந்து சிங்கராஜாவை காப்பாத்த போனாங்க. நாம இத்தனை பேர் இருந்தாலும் கூட இப்படி பயந்து நின்னுக்கிட்டே இருக்கோம்.
ஆமா,
நாமளும் போய் டாங்கிக்கு உதவி பண்ணியாகணும்.
வாங்க.
வாங்க
அப்படி எல்லா விலங்குகளும் ஒற்றுமையா அந்த குகைக்கு போனாங்க.
நண்பர்களே, நடந்துகிட்டே இருங்க. சிங்கராஜாவை காப்பாத்துறதுக்கு டாங்கிக்கு நாம உதவி பண்ணணும்.
அப்படி அவங்க எல்லாரும் ஒன்னா அந்த குகைக்குள்ள போனாங்க.
அட, என்ன இது டாங்கி? அங்க வந்து பெரிய பெரிய டைலாக் எல்லாம் விட்டு இங்க சிங்கராஜா கூட கூண்டுல இருக்கு. ஐயோ சாமி, இத்தனை காட்டு விலங்கா?
கேண்டா வேகமா போய் கோல்டியை இடிச்சுது. அப்புறம் யானை இன்னொரு புலிய.
ஐயோ!
சூப்பர் சூப்பர் நண்பர்களே.
அப்படி எல்லாரும் சேர்ந்து அவங்க ரெண்டு பேரை தாக்குனாங்க. கடைசியில அவங்க ரெண்டு பேரும் பயந்து அங்கிருந்து ஓடியே போயிட்டாங்க.
நாங்க கண்டிப்பா மறுபடியும் வருவோம்.
அப்படி அவங்க போனதுக்கு அப்புறமா எல்லாரும் சேர்ந்து சிங்கராஜாவையும் டங்கியையும் விடுதலை பண்ணாங்க.
என்ன கஷ்டப்பட்டு காப்பாத்துனதுக்கு உங்க எல்லாருக்குமே என்னோட நன்றி. டொங்கி, அவ்வளோ பெரிய பெரிய டைலாகு இங்க வந்து கூண்டுக்குள்ள இருக்கிறதுக்கு சொன்னியா?
நான் மந்திர இலைய சாப்பிட்டேன். எப்படி நான் மாயமா போலன்னு எனக்கு தெரில.
கண்டிப்பா அந்த ஜீப்ரா கிட்ட தானே அந்த இலையெல்லாம் நீ வாங்கின, சரிதானே?
உனக்கு எப்படி தெரியும்?
ஜீப்ரா அப்புறம் ரெண்டு முயல் சேர்ந்து இப்படிதான் எல்லாரையும் கழுதையாக்குறாங்க. ஆனா இதுக்கு முன்னாடியே நீ கழுதை தானே, இன்னும் பெரிய கழுதையா ஆயிட்ட.
அதை கேட்டதுமே டங்கி வெக்கப்பட்டு தலை குனிஞ்சுது. எல்லாரும் டங்கிய பார்த்து சத்தமா சிரிச்சாங்க.
<laughs>
<laughs>